சித்தர்கள் வந்து பல மகா ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு ரூட்டில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஜீவசமாதி கிடச்சிச்சின்னா அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு விளக்கேற்றிட்டு எனக்கு மனப்பூர்வமாக என் வாழ்வில் வெளிச்சம் தருவீராக அப்படின்னு சொன்னாலே போதுமான விஷயம். அகத்தியர் மருந்தாகவும் பல மந்திரத்தை தந்திரமாகவும் கொடுத்திருக்கிறார். என்ன செய்யலாம் பணம் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, கடன் பிரச்சனையை தீர்வதற்கு? அதான் ஒரு சூப்பரான ஒரு மந்திரம். நிறைய செய்முறை இருக்குது. இந்த மந்திரத்தை மட்டும் நம்ம சொல்லிட்டு வந்தாலே போதுமான விஷயம். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. சித்தர்களை பற்றென்று பற்றி கொண்டால் வறுமை ஏது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வறுமை பற்றி தான் பார்க்க போகிறோம். வறுமை நிறம் சிவப்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வறுமை நிறம் சிவப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது இல்லை. ஏன்னா பழைய காலத்தில் அந்த வறுமை நிறம் சிவப்பு இருந்தது. பட் இப்போ இருக்கா இல்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டும் கலந்த ஒரு கலவையாகத்தான் இருக்கும். ஸோ ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் வந்து இந்த உழைக்க தயாராக இருக்காங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு இருக்க வேண்டும். உடம்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சப்போர்ட் இருக்க வேண்டியதாக இருக்கும். சப்போர்ட் இருந்துச்சுன்னா பண தேவை அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள்ல என்ன பண்ணுவாங்க, அவங்க பிளானிங் சூப்பராக இருக்கும். ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான அவங்க போகிறதுக்கு அவ்வளோ தடைகள் இருக்கும். ஸோ பற்றென்று பற்றிக்கொள்ள சித்தரோடைய கையை தொற்றிக்கொள்ள எல்லாம் வளமே நலமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் வந்து பல மகா ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு ரூட்டில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால தான் ஜீவ சமாதிகளை எங்கே இப்போ உங்களுக்கு ஜீவ சமாதி கிடச்சிச்சின்னா அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு விளக்கேற்றிட்டு எனக்கு மனப்பூர்வமாக என் வாழ்வில் வெளிச்சம் தருவீராக அப்படின்னு சொன்னாலே போதுமான விஷயம். அகத்தியர் மருந்தாகவும் பல மந்திரத்தை தந்திரமாகவும் கொடுத்திருக்கிறார். எல்லாரும் மந்திரம் அடிக்கடி சொல்கிற விஷயம், மந்திரத்தை தந்திரமாக கொடுப்பது என்று நான் சொல்ல சொல்ல அந்த வார்த்தை ஒளி அலைகள் தான் பார்த்திங்கன்னா தந்தி. நம்ம தந்தி கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இப்போ உள்ளவங்களுக்குலாம் தெரியாது. அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃபோன்லாம் வராத காரணத்துல எல்லாம் தந்தி அப்படிம்பாங்க. தந்தி கொடுத்துட்டியா, எமர்ஜென்சி ஏதாவது ஒரு பேட் நியூஸ்னாக்கா உடனே தந்தி தான் போகும். தந்தி தந்தி கொடுத்துட்டு வரணும், ஏன் ஓடி போய் தந்தி தந்தி கொடுத்தாச்சு அப்படிம்பாங்க. அப்படின்னா தந்தி அலை போல் வேகமாக செயல்படக்கூடிய விஷயங்கள் தான். அதான் நம்மளுடைய தந்தியில் இருக்கிற தன் திறத்தை திறக்க வேண்டும். தந்தி திறத்தைனா திறம்னா சாவி. நம்ம உடம்போடைய முக்கிய பவர் பாயிண்ட் இருக்குல்லையே, அதை திறக்க வேண்டும். அதற்கு மந்திரம், வார்த்தை, ஒளி, அலை. ஸோ இதைத்தான் சித்தர்கள் அழகாக பயன்படுத்தி ஒரு விளக்கு, இந்த விளக்கு துன்பத்தை விளக்கும் அத்தனையாக இருக்க நமக்குள்ளே இருக்கிறது. நமக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஒரே ஒரு கள்ள மிட்டாய், ஒரு கள்ள உருண்டை siddar சமாதியில் போட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லெண்ணையும் போடலாம். நெய் தீபம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்குலாம். ஸோ வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா எந்த ரூபத்துலையாவது வந்து அவங்க இதை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப எ எதிர்பார்க்குற விஷயம் சரணாகதி, அது அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன செய்யலாம் பணம் பிரச்சனைகளை தீர்ப்பது தீர்ப்பதற்கு, கடன் பிரச்சனை தீர்வதற்கு? அதான் ஒரு சூப்பரான ஒரு மந்திரம். நிறைய செய்முறை இருக்குது. இந்த மந்திரத்தை மட்டும் நம்ம சொல்லிட்டு வந்தாலே போதுமான விஷயம். அதனால தான் சித்தர்களுடைய துணையும் அவர்களுடைய சொன்ன வார்த்தை சொல்லுவாங்களே, நீ போப்பா நல்லாயிடும், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நீ போ, உன் மனசில் என்ன இருக்கோ அது நடக்கட்டும், அது அப்படியே நடக்கட்டும், அப்படியே ஆகட்டும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. வசம் வசமாக இருக்கும் பொழுது வசியம் அவசியம் இருக்க வேண்டும். அட்ராக்ஷன், கடவுளுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்பு.
அந்த லிங்கை கொடுக்கறதுக்கு தான் மிகப்பெரிய விஷயம். அந்த அற்புதமான மந்திரத்தை நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் நந்தீசாய நமக, ஓம் திருமூல தேவாய நமக, ஓம் கருவூர தேவாய நமக, ஓம் ராமலிங்க தேவாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்திரிச்ச உடனே நூற்றி எட்டு தடவை கூறி வந்தோம்னு வச்சுங்களேன், எல்லா வளமும் பலமும் கிடைக்கும், வறுமை நீங்கும், படிப்படியாக எல்லா பிரச்சனைகளையும் குறையும், வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டமும் கூடும் அப்படின்னு நம்மளுடைய ஐயா சொல்லியிருக்கார். அப்போது ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம், ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு சொன்னால் என்ன காசா பணமா? அந்த காசா பணமா அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கு உள்ளே ஏன் சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய எஃபர்ட், நம்ம போடக்கூடிய வார்த்தை சரணாகதியாக இருக்க வேண்டும். ஏதோ சும்மா சொல்லிட்டு எழுந்திரிச்சுப்போமே. இந்த மந்திரம் அகத்தை திறக்கும், அகத்தில் உள்ள கஷ்டத்தை திறக்கும். அதை திறந்து தூக்கி போட்டுட்டு நல்ல விஷயத்தை உள்ளே போடும். நம்ம எந்திரிச்ச உடனே பெரிய பாரத்தோடு தான் எந்திரிப்போம். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம உட்காந்துருக்க முடியாது. பல்ல விளக்குறோம், மந்திரத்தை சொல்கிறோம், நான் இன்றைக்கி நல்லா இருக்கணும், இன்னும் எப்பொழுதும் நல்லா இருக்கணும், அதுமாதிரி வருங்காலம் எல்லாம் நல்லா இருக்கணும், என்னோடய தடைகள் உடைய வேண்டும், என் பண கஷ்டம் தீரணும், எனக்கு பண வரவு இருக்க வேண்டும், என்னை சுற்றி உள்ளவர்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். முடிஞ்சு போச்சு. ஏன்னா என்னை சுற்றி உள்ளவர்கள் ஏன் நல்லா இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ரிலேட்டட் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணாலும் நமக்கு சுற்றி இருக்கிறவங்க தான். இந்த காசு ரொட்டேஷன்னா நம்ம சுற்றி இருக்கவங்க மூலியமாக நமக்கு வரும், நம்ம மூலியமாக அவங்களுக்கு போனால் அது எந்த கண்ணு காணாத எந்த ஒரு உறவாக இருக்கட்டும். ஸோ இன்னொரு மனிதனுடைய சக்தி நமக்குள்ளே வரணும், நம்ம சக்தி அவங்களுக்குள்ளே பயணம்னா அந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய இணையான தொடர்பு வந்து சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். அது இருந்துச்சுன்னா லாங் லாஸ்டிங் பிஸ்னஸ் ஃபெயிலியரே இருக்காது. அதனால தான் நமக்கு ஒரு வசிய சக்தி வேண்டும். அது வந்து அவசியம். சித்தர்களுடைய ஆசையோடு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல பதிவு. இந்த மந்திரம் மந்தியை திறக்கும், உங்களுடைய பண கஷ்டத்தை நீக்கும். சொல்லி பாருங்கள். எல்லா வகையான நஷ்டத்தையும் தூக்கி போட்டுட்டு, நமக்குள்ள இருக்கிற கஷ்டத்தையும் தூக்கி போட்டுட்டு, வசி வசி என்று வசியமாக நம்முடைய எல்லா விஷயங்களும் பக்காவாக நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கை தரமாக தரமட்டத்திலேருந்து நம்ம வந்து வ உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அதுக்கான எந்த தடையும் இல்லாமல் சித்தர்கள் துணையோடு பட்டென்று பற்றி கொள்ள அவங்களுடைய ஆசையோடு வாழ்க்கையை தொடர்ந்தோம் என்றால், தொடர்வோம் என்றால் அது நிச்சயம் நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும். சரிங்களா? அதான் சொல்லுவாங்க அடிக்கடி, வெற்றி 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 நீ மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருங்க, உருட்டுங்க. நான் செய்கிறதெல்லாம் வெற்றி, நான் சொல்கிறதெல்லாம் வந்து எல்லாமே நடக்கும், என்னுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் உயர்ந்தே தீரும், நான் சொல்கிறது நல்ல விஷயம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு மைண்டில் போட்டுக்கிட்டு வந்தாலும் போதும். சரணாகதியோடு செய்தால் வாழ்க்கை நாமளும் நல்லாயிருப்போம், அடுத்தவங்க நல்லாயிருப்போம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.